அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் 36 மெய்யுணர்தல், குறள் எண் 357. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையாய் போர்த்துள்ள வேண்டா பிறப்பு. இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஆசிரியரிடத்து கற்ற மெய்ப்பொருளை பலமுறை ஆராய்ந்து உணர்ந்தவர்கள் மீண்டும் பிறக்க நேருமோ என அஞ்ச வேண்டியதில்லை. ஏனென்றால் நாம் ஆசிரியரிடம் தெள்ள தெளிவாக கற்றுவிட்டோம், பின் எதற்கு சந்தேகம், அஞ்ச தேவையில்லை என்று இந்த குறள் பொருள்படும்படி அமைந்திருக்கிறது. ஒருவர் சொல்ல அதை கேட்ட பொருளின் தன்மை ஆராய்ந்து உண்மை அறிந்தவருக்கு மறுபிறவி உண்டென்று ஒரு பொழுதும் நம்பவே வேண்டாம் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு அடித்து சொல்கிறார்கள். எப்படி ஒரு விஷயத்தை தீர விசாரித்து மெய்ப்பொருள் கண்டுவிட்ட பின் அவ்விஷயத்தில் சந்தேகம் வாராதோ, அதுபோலத்தான் குருவானவர் நமக்கு எடுத்து கூறும் மெய்ப்பொருளில் உண்மைத்தன்மை அறிந்து பின் பிறவி பெருங்கடலில் உழன்று கொண்டிருக்கும் நமக்கு அம்மெய்ப்பொருளில் உள்ள தத்துவத்தை கண்டபின் அடுத்த பிறவி என்னும் பிறப்பு நமக்கு வரும் என்று எண்ண வேண்டாம் என்றும், எந்த விஷயத்திலும் ஆராய்ந்து மெய்ப்பொருள் கண்டாலே சந்தேகம் எப்படி வாராதோ அதுபோலத்தான் மெய்ப்பொருளை ஆராய்ந்து அறிய மறுபிறவி இராது என்றும் வள்ளுவ பெருந்தகை விளக்கமாக மெய்ப்பொருளை உதாரணம் காட்டி சொல்கிறார்கள். மெய்ப்பொருளை உணர்த்தும் குருவானவர் மாணவர்களுக்கு பாடத்தை சொல்லித்தரும் முறையே நுவலம் திறன். அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த நுவலம் திறன் ஈதல் இயல்பே இயம்பும் காலை காலமும் இடனின் வாழுதின் நோக்கி சிறுந்துளி இருந்து தன் தெய்வம் வாழ்த்தி உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து விரையான் வெகுளான் விரும்பி முகமலர்ந்து கொள்வோன் கொள்வகை அறிந்து அவன் உளங்கொள கோட்டமில் மனத்தில் நூல் கொடுத்தல் என்ப என்று நன்னூல் கூறுகிறது. இதை போலத்தான் கொள்வோர் கொள்வகை அறிந்து அவர் உளங்கொள கோட்டமில்லாமல் மனத்தில், அதாவது மனக்கோட்டம் இல்லாமல் மெய்ப்பொருள் உண்மை குருவின் மூலம் அறிந்தவருக்கு மறுபிறவி உண்டென்று ஒரு பொழுதும் நினைக்கவே வேண்டாம் என்பது ஓர்த்துள்ளும் உள்ளது உணரின் ஒரு தலையாய் போர்த்துள்ள வேண்டா பிறப்பு என்ற இந்த குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை கேட்ட பொருளை ஆராய்ந்து உண்மை அறிந்தவருக்கு சந்தேகம் வராது, அதுபோலத்தான் மெய்ப்பொருள் கண்டு உண்மை அறிந்தோருக்கு மறுபிறவி உண்டென்று நினைக்கவே வேண்டாம் என்று அழுத்தம் திருத்தமாக நமக்கு எடுத்து வைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.